எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த கார்கோடல் பூக்கால முதல் பாசுரத்துல கார்கோ அந்த பூக்கள் கருங்காந்தல் பூக்களை அதுகிட்ட அவ தன்னுடைய காதல் வழிய சொல்றா. அதுக்கப்புறம் மேல் தோன்றி பூக்கால் அப்படின்னு சொல்றா. அப்புறம் அந்த கோவை கொடி, அதுக்கடுத்தது முல்லை, அதுக்கடுத்தது பாடும் குயில்கள், ஆடும் மயில்கள், இது எல்லார்கிட்டையும் அவ தன்னுடைய காதல் நோயை சொல்லிட்டா. இப்ப திருப்பியும் மயில்கிட்டயே வரா. ஏன்னா மயிலை விரட்டினா அது போகமாட்டேன்றது, காலில் உழற போன்றது, அது கொஞ்ச தூரம் போறது, திருப்பி பின்னாடி முன்னாடி வந்து இவ முன்னாடி டிங்கி டிங்கின்னு ஆடுறது. கொஞ்ச தூரம் போயிட்டு திருப்பி வந்து அவ முன்னாடி திருப்பி ஆடுறது, தலையை இப்படி நீட்டுறது அப்படி நீட்டுறது, தலையை ஆடுறது. அப்போ அவ இந்த பாசுரத்தை சேவிக்கிறா பாருங்க. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கால் உம்மை நடமாட்டக்கான பாவியேன் நான் ஒரு முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு ஏன் இனி ஒன்று போதுமே அப்படின்னு சொல்றா. அதாவது போன பாசுரத்துல போ போ அப்படின்னுட்டு அந்த மயில்களை சொல்றா, உன் காலில் விழுந்துடுறேன்னு சொல்றா. இந்த மயில்களும் என்ன பண்றதான், சரி போனா அப்புறம் அப்படி திருப்பி போறதான், திருப்பி அவன் முன்னாடி வந்து அவளை வெறுப்பேத்துற மாதிரி ஆடுறதுங்களாம். இப்போ இந்த பாட பாட பாசுரத்துல பாருங்க, நடமாடி தோகை விரிக்கின்ற, அழகா நல்ல தோகையை விரிக்கிற, உனக்கு நல்ல பெரிய தோகை அழகா, அதுவும் ஸ்டெப் போட்டு வர பா. இன்னைக்கு மயில் ஆட்டம்னு ஆடுறா பாருங்க, பின்னாடி கட்டிண்டு அந்த மயிலை முன்னாடி போடுறா, டொப்புன்னு உழுந்து போயிடுறது அந்த மயில் தோகை. ஆனா ஒரிஜினல் மயில் ஆடும் பொழுது இன்னும் அந்த மயிலாட்டம், யாரோ ஆடுற மயிலாட்டத்தையே நம்ம வாயை பொளந்து ஆன்னு பாக்குறோம். ஆனா இவ ஒரிஜினல் மயிலே வந்து ஆடும் பொழுது ஆண்டாள் எவ்வளவு அழகான பாசுரங்கள் அவ வாயிலிருந்து வருது பாருங்க. நடமாடி தோகை விரிக்கின்ற, நடனமாடி தன்னுடைய தோகைகளை அழகாக விரிக்கின்ற மயில்களே, மயில் கூட்டங்களே, உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஒரு முதலிலேன். உங்களுடைய ஆட்டத்தை என்னால காண முடியல, என்னால காண அப்படிப்பட்ட பாவி நான், அதை ரசிக்க முடியல. அதை என்னால் என் மனசுக்குள்ள கொண்டு போய் ஆ இந்த ம இன்னொருத்தரா இருந்தா என்ன பண்ணுவோம், இந்த மயில் எவ்வளோ அழகா ஆடுறது, இந்த மயில் கண்ணில் மயில் ரெக்கை எவ்வளோ அழகா இருக்குது, மயில் கண்ணி அழகு, இந்த கழுத்து பாரு இங்க எப்படி ஆடுறது, இந்த கொண்டை மேல இருக்கு பாரு அந்த இது, அது எவ்வளவு அழகா இருக்கு, இதெல்லாம் யோசிப்பா. ஆனா என்னால ஒண்ணுமே யோசிக்க முடியல. நான் ஒரு முதலிலேன், எனக்கு இப்போ ஒரு அட்ரஸே இல்லாம இருக்கேன் நான், எனக்கு என்னன்னே தெரியல. ஆண்டாள் முன்னாடி ஆண்டாள் எங்க அப்பா பெரியாழ்வார் அப்படின்னு இருந்தேன், இப்பயும் அப்படிதான் இருக்கேன். ஆனா இனிமேல் என்ன பண்ண போறேன் அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா என் என் பேரே எனக்கு மறந்து போச்சு.
எனக்கு இப்போ ஃபுல்லாக என்னுடைய மனசில் இருக்கிறது எல்லாமே அந்த சகஸ்ரநாமம் தான். இப்போ என் பேர் எல்லாமே எனக்கு மறந்து போச்சு. நான் ஒரு முதலிலேன். குடமாடு கூத்தன், அதாவது குடமாடு கூத்தன், கூத்தாடியான அவன் கோவிந்தன். கோமிரை, அதாவது மாடுகளை மேய்த்தவன். என்ன பண்ணான்? மாடு மாடுகளை மேய்த்தவன் எம்மை உடைமாடு கொண்டான். மாடுகளை மட்டும் மேய்க்கல, எம்மையும் தன் வசம் கொண்டுட்டான். மாடுகளை மேய்த்தான், மாடுகளை தன் வசம் கொண்டான். என்னை என்னுடன் பேசினான், என்னை தன் வசம் கொண்டான். அவன் கிட்ட யாரு போனாலும் அவன் அவன் தன்னுடைய ஆக்கின்றுவான். அந்த அளவு அவன் பவர். அது மாடா இருந்தாலும் சரி, பாம்பா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் உடைமாடு கொண்டான். இவன் நமக்கு தான் அப்படின்னுட்டு என்ன பண்ணிடுவான், தன் வசம் கொண்டு விடுவான். உங்களுக்கு இனி ஒன்று போதுமே, இது போதுமா உங்களுக்கு? நான் யாருன்றது எனக்கு என்னெல்லாம் தெரியாது, என் பேர் எல்லாம் எனக்கு மறந்து போச்சு. ஆனா ஒன்னே ஒன்று ஞாபகம் மட்டும் இருக்குது. யாரு? அந்த கோவிந்தன். அவனுடைய உடை நான், அவனுடைய உடையவன் நான், இந்த கோவிந்தனுக்கும் உடையவள் நான். இது ஒண்ணுதான் இப்போதைக்கு அட்ரஸ். இது போதுமா? இதுக்கு மேல நீங்க என்ன தொல்லை பண்ண போறீங்களா அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல கேட்கிறா. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கால் உம்மை நடமாட்டம் காண பாவியேன் நான் ஓர் முதலிலேன். குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான், உங்களுக்கு இனி ஒன்று போதுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல மிக அழகா சிரிக்கிறா பாருங்க. முதல் வார்த்தைகள் பாருங்க, நடம் நடம் குடம் குடம் எல்லாமே அந்த ரெண்டாவது எழுத்து டா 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 டகர வரிசையில வருது பாருங்க. அதாவது எவ்வளவு அழகா இருக்கா, எவ்வளவு அழகான, மிக அழகாக தன்னுடைய பாசுரங்களால நம்மளுடைய மனதை கவர்ந்தவள். அதனால்தான் இந்த பாசுரங்களை நம்ம திருப்பி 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 சொல்றதால நமக்கும் ஒரு ஏற்றம் கிடைக்கும். பெருமாள் கிட்ட நாமளும் அனுகிரகளா அனு அதாவது அணுக்கத் தொண்டர்களாகவும் மிக நெருக்கமானவர்களாக நம்ம ஆறுவோம். எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. Malathy Raghavan, Kanchipuram.